ஏன்டா சொல்ல அண்ணா அண்ணா அப்பறம் நொண்ணே நொண்ணேங்கறே அதுக்கு மேல ஏன்டா சொல்ல மாட்டேங்கற அண்ணே அண்ணேன்னு சொல்ல வரது அடி வாங்குறது சொல்லவே வரலனே நீ சொல்ல வந்தா சொல்ல மாட்டே நான் வாங்கட்டமேன்னு உன் முடிவு அவன் மனுஷனாடா உள்ட அவசர மாதிரி மேல வந்து ஏறிட்டானேடா என்னவே வாங்கியாச்சா ரெண்டு பேரும் தனித்தனியா அவன் இருப்பீங்களா டேய் வாங்கிட்டு பேசாம இருக்கீங்க டேய் அதே என்ன நான் ஒரு மனுஷன் இருக்கல என்ன மறந்துறதா

எலரி வேணா குடு அத புடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத சரி பேசாத படுவா ஏம்பா ஒரு எண்ணெய் என்ன வாடா அஞ்சு வாங்க அஞ்சு ரூபாய் என்ன பாடு அஞ்சே மருக்கு எது அநியாயம் பொழுது சாஞ்சா போடு 33 ரூபாய் கொடுத்து குவாட்டர் வாங்கி குடிக்கறியே அது உன் குடல கனியாயமா இது அநியாயமா அதுலயும் போதே இல்லன்னா அதுல பாதி 17 ரூபாய் கொடுத்து வாங்குறியே அது அநியாயமா இது அநியாயமா சரியா கேட்டாங்க நான் மன்னிச்சிருங்க எனக்கு எல்லைய வேணும் ஓடா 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 இந்தாப்பா வழிக்கோ ரெல்லி ரெட்டுப்பா நம்ம கடையில் எல்லாமே வளுக்கு சபாடா ம் என்ன இது வளுக்கி ஐல கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா பா நீயா வளுக்கியா ஒரு அள்ளி விட்டு பா ஆ என்ன பார்க்கற என்னங்கடா எள்ளு கேட்டே மொர்ச்சி மொர்ச்சி பாக்குறீங்க வரவ போறனக்கெல்லாம் எள்ளு வெட்டி வெட்டி குடிக்கறீங்க நான் காசு குடிக்கல நான் ஓசியவே கேக்குறேன் வெட்டுடா நாயே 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 இதுக்கு மேல வழுக்க உன் ஒரு தலை தாண்டப்பட்டுனு இதுக்கு மேல வழுக்கம் உலகத்துலயே கிடையாதுடா அண்ணு அண்ணு வழுக்க விட்டான்னு தேங்காய் வது கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க பொழுக்க போடா இந்த பாரு எல்லாருக்கும் சொல்றேன் வாங்க பொத்து இந்த பாரு இன்னொரு வழக்கு மட்டும் ஒத்து என்ன கேட்கறீங்க கோபடாதிங்க உட்காருங்க ஒரு இளநி சாப்பிடுறீங்களா ரொம்ப சூடா இருக்கீங்க

மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டி போனியா குட்டி விட்ட நாய் மாற இங்கயே சுத்திட்டு இருக்க என்ன பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டேன்தாரு நீயாச்சும் ஒரு வாரத்தை சொல்லி ஒரு ஓரம் உட்கார வைக்கக்கூடாதா அட போடா நானே சம்பளம் கூட கெட்டது குடுக்க மாட்டேன்ட்டா ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வச்சிருந்தாலும் என்ன பண்ண போறாரு ஆட தவிச்ச வாய்க்கு எள்ளி சாப்பிட வர்றாங்க அவங்களுக்கே எட்டனா குறைச்சி கொடுக்க மாட்டேங்கிறான்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அணியாயிட்ட அணியாத்தால தான் கேட்கணும் முடிசையுமா

நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இல்லடா இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணஅடுப்றது தொழில் செய்யணும் சொன்னாராம் அதான் என்ன தொழில் செய்யலாம்னு கேட்டே கேக்குறேன் என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவல இருந்து வருதுதுபாயில இருந்து வருதுங்க அப்ப நம்ம நாட்டில பணமே இல்லையா இருந்த பணமெல்லாம் என்னடா ஆச்சு ச சின்ன பையன் கேக்குறா நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்களே கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்ல கட்டச் சொல்றியா அண்ணா என்னடா கேக்க என்னடா என்னன்னன்னு

அம்மா, வாங்க பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ள சாரம் சாப்பிடுறீங்க பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பையன் சர்வீஸ் உங்களை பத்தி அறிஞ்சா எளி சர்வீஸ் என்ன நம்ம டைலாக நம்மளையே ஃபாலோ பண்ற ரொம்ப தப்பாச்சு

கடை இங்கதான போடுற முடியும் என்னது டயர் போட்டு விளையாண்டுதான் நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா எந்திர டேய்யோ இதுதான் சிங்கப்பூர் இளனியா

வகுத்துக்கு என்ன பாடுபட இருக்குது ஏதாவது போடுங்க என்னடா இது நாடு உங்களால யாரும் கோயிலுக்கு வர முடியலடா பால் வாழ் கட்டதுங்கடா ஐயா ஐயா ஏதாவது பிச்சை போடுங்க என்னடா அது

தொழில் தொழில்நடா அப்படியா ஆமா இப்போ என்ன செய்யறான் நேரம் போறான் போய் பணத்தை போடுறான் நல்ல உடல போய் சாப்பிடுறா என்ன என்ன என்னன்னு தென்னங்கண்டி இளநியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கில் விற்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு நான் இந்த சனிய ஒழச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலாம்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது பட்ட கண்றாவியே உங்களுக்கான இந்த நிலமை ஏனே உங்களுக்கு பணம் தானே வேணா நூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்கணும்னு நமக்கு யாருராது என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்மாள ஏப்பா எனக்கு இந்த கடன் கடன் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல என்ன விட்டுரு ஏனே உங்களுக்கு ஒண்ணுங்க என்ன தாங்க முடியுமான்னு ஏன்டா நான் என்ன பாருங்க எல்லாம் உன் தலைமுறை வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற இல்ல அதுக்கு அதுக்குல்ல ஐயா சொல்லி வாங்கிட்டு வரேன் வாங்குனே இல்லையா ரொம்ப சோகப்படுறேன் இல்ல ஒண்ணு வாங்குனேன் அண்ணனே செருப்பு வழி போகனே ஓ

அரிசி அரிசிமண்டி வெச்சு பெரிய ஆளாயிர வேண்டியதான் மகராசன் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் ஏய் பெரிய தொலையா போச்சே டேய் நான் என்ன பிச்சக்காரனா ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில டே வெச்சிட்டியடா போடா கைய நின்னு போடா நானா எது போடுறா போடா இந்த வீட்ல கைய நீட்ட விட மாட்டாங்கடாப்பா நீயா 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 நீங்களா நீங்களா ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆர்கள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன

பாத்தியா என்ன சொல்லிட்டு போறாங்க ஒரு நல்ல பாத்தியா குட்டி சொன்னா நொல்லு பாத்தியா குட்டிக்குறே அம்மா அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க மக்களை பத்த மகராசி பிள்ளைய பத்த வந்தீங்களா எனக்கு தர்மம் பண்ணுங்க

எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பாயா நான் பாரு ஏய் கவர்மெண்ட் ஜாப் ரிசைன்மெண்ட் போறாரு ராவ்ரோ சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவுடா பாரு சவுண்ட் என்னமா குறுகுதுடா இது போடா யா நல்லா இருக்கே என்ன அங்க எங்கே சுத்தி புத்தி புத்தியா பாத்து கொண்டு வந்து போறே